ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ரொம்பவே பாப்புலரான one of the top Vijay T V சீரியலில் கூடிய சீக்கிரமே ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நடக்க இருக்கு. என்ன சீரியல் அண்ட் யாரோடைய ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். கரண்டாக விஜய் டிவியில் டூ தேர்ட்டி ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்காங்க பொன்னி சீரியல். ரீசெண்டாக வந்து மகா சங்கமம் கூட போயிட்டு இருக்கு இல்லையா, முடிஞ்சிடுச்சா இல்லை இன்னும் கண்டினியூ ஆகுதான்னு தெரியல. ஆல்ரெடி டூ வீக்ஸாக போயிட்டு இருக்கு. எப்பவுமே நான் பிரைம் டைம்ல ரீசெண்ட் டைம்ஸாக பொன்னி சீரியல் தான் நம்பர் ஒன் சீரியலாக இருந்துட்டு வராங்க ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல. ஆல்ரெடி நிறைய ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. எஸ்பெஷலி ஷமிதா மேம் தொடங்கி லாஸ்டா வெண்ணிலா பிரீத்தி கேரக்டர் வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகியிருக்காங்க. இப்போ மற்றும் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வர இருக்கு. எஸ், யார் அந்த கேரக்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொன்னியுடைய அப்பா கேரக்டர்ல வந்த ஆக்டர் அழகு சார். இவங்களை பத்தி சொல்லணும்னா நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. கரண்டா செவ்வந்தி சீரியலுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் நம்ம ஹீரோயினுடைய அப்பா ரோல்ல ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுமே சீரியல்ல இருந்து விலகி இருக்காங்க போல. அண்ட் இவங்களை ரீப்ளேஸ் பண்ணி யார் வர போறாங்க அப்படின்ற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் கிடைச்சிருக்கு. எஸ், இவருமே வந்து ரொம்ப பரிச்சயமான ஃபேஸ். பல மூவிஸ்ல ஆக்ட் பண்ணியிருக்காங்க. Nearly forty plus movies act பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து சில சீரியல்ஸ் ஜீ தமிழ் அண்ட் சன்ல ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவில இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. பட் இப்போ ஃபர்ஸ்ட் டைமா என்ட்ரி கொடுக்க இருக்காரு. ஆக்டர் வின்சென்ட் ராய் நிறைய மூவிஸ்ல போலீஸா வில்லன் கெட்டப்லாம் பார்த்துருக்கோம். ஈவன் பிரியமான தோழி சீரியல் ஆக்ட் பண்ணாங்க. அமுதாவும் மனலட்சுமியும்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ டிவியில் என்ட்ரி கொடுக்க இருக்காங்க பொன்னி சீரியல் மூலமா. எஸ், இனிமே அப்கமிங் எபிசோட்ஸ்ல பொன்னியோடைய அப்பாவா அழகு சாரை ரிப்ளேஸ் பண்ணி முத்தையா அப்படின்ற கேரக்டர்ல ஆக்டர் வின்சென்ட் ராய் அவர்கள் தான் வர இருக்காங்க. இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய சீக்கிரமே வரும். இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பத்தினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.